ஸோ இப்போ அடிக்கடி வீடியோ காலில் பாப்பா மட்டும் பார்த்து பேசிட்டு இருக்கிறேன். இதுக்கப்புறம் ஆடியன்ஸ் வந்து இவ்வளோ நாள் வேறு வேறு மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் என்ன கமெண்ட் பண்ணுவீங்கன்னா, ட்ராமா ஃபினிஷ்டு, ட்ராமா முடிஞ்சிச்சு, சேர்ந்துட்டாங்க, இன்னும் சேரவும் இல்லை, ட்ராமாலாம் ஒன்றுமே இல்லை இங்கே ஃபஸ்ட்டு. அப்படி வந்து எட்டு மாசமாக குழந்தைய பிரிஞ்சு குழந்தைகிட்ட பேசாமல் அவன் நடக்கிறது தவழ்றதை பார்க்காம இருக்கிற அளவுக்கு ஒருத்தன் ட்ராமா பண்ணுவான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களோட நினைப்பில் தான் தப்பு. எந்த ஒரு தகப்பனும் அப்படி இருக்க மாட்டான். அதுவும் கண்டிப்பாக நான் என்னாலலாம் அப்படிலாம் இருக்கவே முடியாது. ஸோ தயவு செஞ்சு இந்த ட்ராமா நாடகம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நிப்பாட்டிக்கோங்க. அதெல்லாம் வந்து என் வழியெல்லாம் மறந்துட்டோ இல்லை நான் வந்து ஜாலியாக இருக்கிறேனோ அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. இன்னும் நான் ஏற்றுக்கவும் இல்லை. அவங்க என் வீட்டுக்கு வரட்டும்னு தான் இருக்கிறேன். மித்தபடி என்னோட ஏமாற்றத்தின் வழியோ இல்லை என்னோட காயத்தோட வழியோ எதுவுமே குறையல. வேற வழி இல்லை, நான் மகிமாக்காக ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்ற நிலமையில தான் அவங்க என் வீட்டுக்கு வந்தால் ஏற்றுக்கிறேன்றதை நான் சொல்லியிருக்கிறேன். என் வீட்டில் வந்து வாழ்ந்தா நான் கண்டிப்பாக பார்த்துப்பேன். ஸோ பாப்பா பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் மகிமாவோட அம்மா வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணும்போது நான் அவங்க வந்து நிறைய பேசிக்கிட்டோம் ரெண்டு பேருமே. பண்ண தப்பெல்லாம் வந்து ரியலைஸ் பண்ணதாக சொன்னாங்க. அவங்க அப்பா இறந்ததுக்கப்புறம் தான் வந்து ரியலைஸ் பண்ணதாக சொன்னாங்க. இப்போ கூட அவங்க ரியலைஸ் பண்ணி இறங்கி வராங்க, நீங்கள் போக மாட்டேங்கிறீங்க, நீங்கள் வந்து இன்னும் மகிமா அம்மான்னு தான் சொல்கிறீங்க, கிட்ட போய் பார்க்கல வைக்கல, உங்களுக்கு தான் ரொம்ப ஈகோ திமிரு, அப்புறம் உங்களோட நீங்கள் தான் வந்து அவங்கள வந்து வீடியோவில் சொல்லி அசிங்கப்படுத்துறீங்க வச்சுருக்கீங்க. நிறைய கொஸ்டின்ஸ் உங்கள் மனசில் இருக்குது. எல்லாத்துக்குமே ஆன்சர் நெக்ஸ்ட் வீடியோவில் இருக்கும். அவங்க வந்து அப்படி இறங்கி வர்றதுக்கு முன்னாடியே நான் ஸ்டார்டிங்லேருந்தே ஃபுல்லாகவே நான் என்ன சொல்லிட்டு இருக்கிறேன்னா, அவங்க வந்து அவங்க தப்பை யோசிச்சுட்டு என் வீட்டுக்கு வந்து வாழ்ந்தா நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன், மகிமாவோட ராணி மாதிரியும் அவங்க அம்மாவோட ராணியோட அம்மா மாதிரியும் நல்லபடியாக பார்த்துக்கிறேன் அப்படின்றத வந்து நான் முன்னாடியிலேருந்தே கமெண்ட்ல எல்லாத்துலேயுமே சொல்லிட்டு இருந்தேன். அன்னைக்கு அவங்க கிட்ட பேசும்போது அதான் சொன்னேன், நீங்கள் வந்து பண்ண தப்பை உணர்ந்ததெல்லாம் எனக்கு சந்தோஷம் தான், ஆனால் நீங்கள் வந்து என் வீட்டுக்கு வந்து வாழ்றதா இருந்தால் நான் உங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்காக நீங்கள் வந்து அவங்க வீட்டுக்கு போகக்கூடாதுனோ இல்லை அவங்க அவங்க வீட்டில் யார்ட்டையும் பேசக்கூடாதுனோ நீங்கள் கண்டிஷன் போட்டீங்களான்னு கேட்டால் அப்படிலாம் நான் எந்த கண்டிஷனுமே போடல. நீங்கள் போய் பார்க்குறது பார்க்காத உங்கள் விருப்பம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். அவங்க எப்போ நான் என் வீட்டுக்கு வந்து வாழ்றதா இருந்தாலும் நான் ஏற்றுக்க ரெடியாக தான் இருக்கிறேன். இதை நான் வந்து அவங்ககிட்டயுமே சொல்லிட்டேன், கமெண்ட்லேயும் நிறைய தடவை சொல்லிட்டேன், பின் பண்ணி கூட வச்சிருந்தேன் அந்த கமெண்ட்ஸை, இப்போ வீடியோலையும் கூட சொல்லிட்டேன். ஸோ தயவு செஞ்சு யாரும் நான் இறங்கி போகல இல்லை அவங்க இறங்கி வரும்போது ஏற்றுக்கல அப்படின்ற மாதிரி பேசாதீங்க. ஸ்டார்டிங்லேருந்தே ஏற்றுக்கிறது தான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் என் வீட்டுக்கு வரட்டும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி கல்யாணத்தோட பார்த்தீங்கன்னா சரி நம்ம தான் பார்த்துக்கணும், அவங்க அப்பாவுக்கு உடம்பு முடியல, அங்கே பையன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போய் இருந்து பார்த்துக்கிட்டேன். ஆனால் அதுக்கு வந்து எனக்கு நிறைய அடிகள் ஏமாற்றங்கள் தான் கிடச்சிது. அதனால் வந்துட்டு திரும்பியும் எனக்கு அங்கே போய் இருக்கிறதுக்கு மனசு இல்லை சுத்தமாக. அது உங்கள் வீட்டிலேயே உள்ள அண்ணன் தம்பியை யோசிச்சிங்கனாலோ இல்லை உங்கள் ஹஸ்பண்டாக இருந்தாலோ உங்களுக்கே தோணும் நான் இருக்கிறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க என் வீட்டுக்கு வந்தால் நான் அவங்கள பார்த்துக்கிறேன்.
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பல் பார்த்தீங்கன்னா raju sakthi. இப்போ வந்து ராஜு வந்து ஒரு முக்கியமான வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. இவங்கள்ட்ட வந்து நிறைய பேர் நீங்கள் ஒன்று சேர போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்த டைமில் வந்து ஆக்சுவலாக இவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து அவங்கள ஏற்றுக்கிற நிலமையில தான் இருக்கேன், அவங்க வந்து என் வீட்டுக்கு வந்து வாழ்ந்தால் கண்டிப்பாக நான் அக்செப்ட் பண்ணிப்பேன். ஸோ அவங்க வந்து அதுக்கான பதிலை வந்து இன்னும் அவங்க சொல்லலை. ஸோ அவங்க வந்து அக்செப்ட் பண்ணி என் வீட்டுக்குள்ளே வந்து வாழ்ந்தாங்கன்னா நான் கண்டிப்பாக அவங்கள அக்செப்ட் பண்ணிப்பேன், அதில் ஒரு எந்த ஒரு மாற்றமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரபரப்பான வீடியோ வந்து ராஜு ப்ரோ வந்து இப்போ வந்து அவங்க சேனலில் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ தான் இப்போ செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.